உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த ஒரு கோவில் போனீங்கன்னா எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அது விலகிரும் அப்படின்னா என்ன ஸ்தலத்திற்கு போகலாம்?
பெரும்பாலும் சிவஸ்தலங்கள் தான் பரிகார ஸ்தலங்களாக இருக்கிறது.
ம்
ஏன்னா அவர் தான் பரிகார மூர்த்தி, அவர் தான் கர்ம வினைகளுக்கேற்ப எழுதி வழங்கி கொண்டிருக்கின்ற சனீஸ்வரனுக்கு குரு பகவான் பைரவர். பைரவர் தோன்றிய ஸ்தலமாக வீரட்டானங்களில் ஒரு வீரட்டானமான திருக்கோவிலூர். பைரவர் ஸ்தலங்கள் எங்கே வேணாலும் இருக்கும்.
ம்
அந்த பைரவர் ஸ்தலங்களில் முதன் முதலாக பைரவர் தோன்றிய ஸ்தலம் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது திருக்கோவிலூர் உள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுகின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்ட முடியும், இதற்கு மேலாக பிரம்மகத்தி தோஷம் விலகும்.
ம் இந்த ஒரு கோவிலுக்கு போனா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகிரும் அப்படின்னா எந்த கோவில்?
இந்த கர்ம வினைகளுக்குரிய பலன்களை கொடுக்கின்ற பகவான் சனி பகவான். அது பைரவருடைய ஆலயமாக மட்டும்தான் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலி டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, இறைவனுடைய அருளோடு நல்லா இருக்கும்.
எல்லாருக்குமே கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தோஷங்கள் அப்படிங்கிறத பார்த்தே மக்கள் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், எங்க போகணும் அப்படிங்கிறது. எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த ஒரு கோவில் போனீங்கன்னா எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அது விலகிரும் அப்படின்னா என்ன ஸ்தலத்திற்கு போகலாம்?
நீங்கள் முதல்ல வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த பார்த்து கொண்டு இருப்பவர்களும் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஜோதிடர் வந்தார் சொன்னார் அப்புறம் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்
உங்களுக்கும் சுயமாக ஒரு ஒரு பார்வை என்பது நிச்சயமாக இருக்கணும். பார்வை என்பது நிச்சயமாக இருக்கின்ற போது ஒவ்வொரு ஆலயத்தை பற்றி பேசிக்கிட்டே வரோம்.
ம்
பெரும்பாலும் சிவஸ்தலங்கள் தான் பரிகார ஸ்தலங்களாக இருக்கிறது.
ம்
ஏன்னா அவர் தான் பரிகார மூர்த்தி, அவர் தான், புரியுங்களா? சிவபெருமான் தான்.
ம்
முப்பெரும் தேவர்கள் இருந்தாலும் சரி, விஷ்ணுக்கிட்ட யாரும் போகிறதில்ல, பிரம்மா கிட்ட யாரும் போகிறதில்ல. ஏன்னா இவர் தான் எல்லாத்தையும் வாங்கி கொள்வார், புரியுங்களா?
ம்
அதனால் எந்த சிவஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னாலும் அதன் பின்னால் ஒரு வரலாறு ஒளிந்து கொண்டு இருக்கும்.
ம்
நிச்சயமாக ஒரு ஐதீகம் இருக்கும். இப்போ ராமபிரானே வந்து எங்கே வராருன்னா ராமநாத சுவாமி கிட்ட தான் வரார், புரியுங்களா?
ம்
இப்போது சிவபெருமான் எங்கே போக சொல்கிறாருன்னா இங்கே இப்போ மகாலிங்கேஸ்வரர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்
பெரும்பாலும் இந்த தீர்வுகள் உண்டாக்கிடக்கூடிய ஆலயம்னு பார்த்தீங்கன்னா சிவஸ்தலமாக இருக்குது. இதில் வந்து வேறு விதமான நமக்கு வேறு தகவல் கிடையாது.
கண்டிப்பா.
சிவஸ்தலங்களாக இருக்குது. இங்கே கர்ம வினைகளுக்குரிய கிரகம் என்று குறிப்பிடுகின்ற போது சனி பகவான் இல்லைங்களா?
ம்.
ஒரு பக்கம் ராகு கேது வந்து தோஷங்களை உண்டாக்கிடக்கூடியவர், கர்ம வினைகளை குறிப்பிடக்கூடியவர் சனி பகவான்.
ம். ம்.
இந்த சனி பகவானுக்கு குரு யார் இருப்பாங்க? இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எனக்கு எதிரி ஆயிட்டீங்க, நான் என்ன பண்ணணும்?
ம்.
உங்களை சமாதானப்படுத்தணும். நீங்கள் யார் சொன்ன கேட்பீங்க?
ஓகே. ஸோ எனக்கு பெரியவங்க யாராவது?
குரு.
ஆ.
நீங்கள் தாய் தந்தையை விட குரு சொன்ன உடனே கேட்பீங்க, வேறு வழியே கிடையாது.
ம். கண்டிப்பா.
அப்போ குரு சனி பகவானுக்கு யார்?
ஈஸ்வரன்.
பைரவர்.
பைரவர். ஓகே.
யார்?
பைரவர்.
பைரவர். யாருக்கு? சனீஸ்வரனுக்கு.
ம்.
கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை எழுதி வழங்கி கொண்டிருக்கின்ற ஈஸ்வரனுக்கு, சனீஸ்வரனுக்கு குரு பகவான் பைரவர்.
ம். ம்.
அந்த பைரவர் தோன்றிய ஸ்தலமாக இன்று அறியப்பட்டிருப்பது அட்ட வீரட்டானங்களில் ஒரு வீரட்டானமான திருக்கோவிலூர்.
ம். ஓகே.
புரியுங்களா? பைரவர் ஸ்தலங்கள் எங்கே வேணாலும் இருக்கும்.
ம்.
அந்த பைரவர் ஸ்தலங்களில் முதன் முதலாக பைரவர் தோன்றிய ஸ்தலம் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது திருக்கோவிலூர் உள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயம்.
ஓகே. ஸோ நீங்க அந்த ஊர் தானங்க? <laughs>
அதான் சொல்றேன், நான் சொல்ல நம்பாதீங்க நீங்க. என்னன்னா நான் சொல்லக்கூடாது இல்லை, அதை நீங்களே உள்ளே போய் பாருங்க, ஆராய்ச்சி செய்து பாருங்க.
ம். ம்.
புரியுங்களா? என்னன்னா சில தகவல்கள் வந்து தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போது நமக்கு முன்னோர்கள் எப்படி திருப்தி அடைஞ்சாங்க, எப்படி தெளிவு பெற்றாங்க, எப்படி அவர்களுடைய சாபங்கள் போச்சு, புரியுங்களா?
ம். ம்.
அதை நாம் தெரிந்து கொள்கின்ற போது இன்னும் நமக்கு ரொம்ப எளிமையாயிடும்.
ம்.
என் நம்முடைய முன்னோர்கள் காட்டி வைத்த பாதை வந்து சரியாகவே இருக்குங்க. அது வழியை நம்ம போகணும், அவ்வளோதான். ஆனால் யாரும் போக மாட்டேன்றோம்.
ம்.
நீங்கள் முதல்ல கேட்டீங்களா, என்ன கேட்டீங்க? ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம்.
அப்போது நீங்கள் தீர்மானிப்பது கிடையாதுங்க, கிரகங்கள் தீர்மானிக்கணும், அதற்குரிய நாள் வரணும்.
கண்டிப்பா.
அதே போல் ஆலய வழிபாடு என்பது எப்படின்னா, நீங்கள் அது கூட்டத்தோட போய் கோவிந்தா போகிறது கிடையாது.
ம்.
ஏதோ போனோம் போயிட்டு வந்துட்டோம், நிச்சயமாக பலன் கிடைக்காது.
ம்.
நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக அதையே ஒரு வேலையாக வைத்துக்கொண்டு இதுதான் போகிறோம், இங்கே தான் போகிறோம், சரிங்களா?
ஆ.
அவர் காலில் விழ போகிறோம், இன்றைக்கு அவர் தான் பார்க்க போகிறோம், புரியுங்களா?
ம்.
அது ஒரு வேலையாக வைத்துக்கொண்டு ஒரு நாளினை ஒதுக்கி அந்த வழிபாட்டினை மேற்கொள்கின்ற போது எந்த ஆலயத்திற்கு போனாலும் முதல் ஒரு வேண்டுகோள், நீங்கள் ஒரு தங்கணும் அந்த ஆலயத்தில், அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஆலயத்தை சுற்றி வாங்க, அருகாமையில் தங்குங்க.
ம். ஓகே. ம்.
அந்த ஊருடைய காற்றும் அந்த ஆலயத்துடைய காற்றும் உங்களை பரிசுத்தப்படுத்தும், புரியுங்களா?
ம்.
கெட்ட சக்தியெல்லாம் உங்களை வந்து விளக்கு வைக்கும். சரி, ஆலயங்களுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், சில பேர் நல்லா நடக்கும், சில பேர் நல்லா நடக்காது.
ம்.
ஏன்னா அவங்க போன காரியமே வே நோக்கமே வேறையாக இருக்கும், புரியுங்களா?
ஓ.
உணர்வுபூர்வமாக எந்த ஆலயத்திற்கு போனாலும் கொடிமரத்திற்கு எதிரில் விழுந்து வணங்கி கதறி பாருங்க, அழுது பாருங்க, எனக்கு நடக்கணும், நீ செய்து வை, கேளுங்க, கோரிக்கை தான், புரியுங்களா? கோரிக்கை அங்கே வைக்கிறீங்க.
ம்.
அப்போ செய்கின்ற போது அந்த இடமானது திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில்.
ஓகே.
அப்போது அந்த ஆலயத்தில் தான் பைரவர் முதன் முதலாக தோன்றியதாக வரலாறு இருக்கிறது.
ம்.
இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுகின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்ட முடியும்.
ம்.
இதற்கு மேலாக பிரம்மகத்தி தோஷம் விலகும்.
ஓகே.
புரியுங்களா? பிரம்மகத்தி தோஷத்திற்கு விலகக்கூடிய இடமாகவும் இருக்கும்.
ம்.
என்னென்ன என்னுடைய தந்தையும் சரி, என்னுடைய மூதாதையரும் சரி, என்னுடைய அனுபவமே சொல்கிறாங்க.
ம்.
அப்போது அவங்க எங்கே போய் வழிபட்டாங்கன்னா பைரவர் தான் வழிபட்டாங்க.
ம்.
என்னுடைய அப்பாவுடைய இறப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று வயது.
ம்.
கடைசி நாளில் வந்து ஆலயத்திற்கு போயிட்டு வந்து வழுக்கி விடுறாரு.
ம். ம்.
ஒரே நொடி அந்த மரணம். தொண்ணூற்றி மூன்று வயது ஆரோக்கியமாக இருக்கார், வழுக்கி விடுறாரு, பின்னாடி அடிபடுது, ஒரே நிமிடம் தான் உயிர் போச்சு.
ம்.
அப்போது பைரவர் கடைசி வரலும் காப்பாற்றக்கூடிய சக்தியாக பைரவர் இருந்திருக்காரு.
ம்.
விதி நாள் வரையில் உன்னை காப்பாற்றுவது விதி தீர்மானிக்கப்பட்டது தான். அந்த இறப்பு என்பது நல்லா இருக்கணும்ல, புரியுங்களா?
கண்டிப்பா.
யாருக்கும் சங்கடம் கொடுக்காம இருக்கணும்ல. அதுபோல் இறப்பு வேணும், நல்லபடியாக நாம் போகணும், நோய் நொடி இருக்கக்கூடாது, என்னை நீ தான் பாதுகாக்க வேண்டும் என்றால் நீ வழிபடுகின்ற இடம் பைரவருடைய ஸ்தலமாக இருக்க வேண்டும்.
ம். Okay sir.
அந்த பைரவருடைய ஸ்தலம் இப்போ பார்க்கின்ற போது இதுதான். எது?
ஓ!
திருக்கோவிலூர் வீட்டு.
திருக்கோவிலூர்.
அது இன்னும் கூட சொல்கிறாங்க, ஜென்ம சனி, அஷ்டம சனி, இந்த ஏழரை சனி, இந்த பாதிப்புகள் உடையவர்களும் அந்த பைரவர் ஸ்தலத்துக்கு போகின்ற போது அவர்களுக்கு அந்த பாதிப்பு விலகும்.
ம். ம். ஓகே. ஓகே. எந்த நாள் போலாம்?
இப்போது நாம் ஒரு விஷயம் பேச ஞாபகம் இல்லை உங்களுக்கு, சங்கரன்கோவிலை பற்றி பேசியிருக்கோம், கோமதி அம்மனை பற்றி பேசியிருக்கோம்.
ஆமா. ஆ.
அப்போது அந்த திருநீற்று மண், புற்று மண் நோய்களை தீர்க்குது, அது யதார்த்தமான விஷயம்.
ம். ம்.
அதே போல் இந்த ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள், அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்கள், இது போன்ற தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே பைரவருக்கு உகந்த நேரத்தில், குறிப்பாக சனிக்கிழமை போன போதும் நீங்கள், புரியுங்களா?
ம். ஓ! ம்.
போயிட்டு மனதார வேண்டி வாருங்கள், வேண்டி வாருங்க.
ம்.
எப்பவுமே ஒரு வேண்டுதல் வைக்கும்போது பரிபூர்ணமாக மனம் முழுக்க அங்கே இருக்கணும். ஒரு கோரிக்கை வைக்கணும்.
ம்.
நீதிமன்றம் போகணும் போது நீதிபதி பார்த்துட்டே இருக்கீங்களா, அதே போல தான் அந்த ஸ்தலத்துக்கு போகிறீங்களா, பைரவர் பார்க்குறீங்களா, அவரையே பார்த்துட்டு இருங்க, அப்படியே பேசுங்க, அப்படியே சொல்லுங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். Okay sir. So அதே மாதிரி வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே பிரச்சனைகள தாண்டி தான் அடுத்து என்ன பண்ணணும், எதற்கான முடிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனை. எது எடுத்தாலும் பிரச்சனை. நான் என்ன ஒண்ணு பண்ணாலும் பிரச்சனையா தான் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா முடிஞ்சு நான் ஒரு நல்ல வாழ்க்கைய வாழணும் அப்படின்னா, இந்த ஒரு கோவிலுக்கு போனா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகிரும் அப்படின்னா எந்த கோவில்?
இதே தான் மறுபடியும் ரெஃபர் பண்ணுவேன், இதே தான் சொல்லுவேன், புரியுங்களா?
ம்.
இப்போ வந்து இப்போ ஒவ்வொரு ஸ்தலங்களும் ஒவ்வொன்றுக்காக அறியப்பட்டிருக்கு, பார்த்தீங்களா?
ம்.
இப்போது பிரம்மஹத்தி தோஷமாக அங்கே போங்க, பித்ரு தோஷமாக இங்கே போங்க, புனர்ப்பு தோஷமாக இங்கே போங்க, ராகுகேது தோஷமாக இங்கே போங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
தப்பாக எடுத்துக்க வேண்டாம், இங்கே போக சொல்கிறோம் இல்லையா?
கண்டிப்பா.
ஒவ்வொரு காலையும் இப்போ வந்து கோமதி அம்மனை போய் பாருங்கள், இந்த பிரச்சனை தீரும், இங்கே இந்த கடன்கள் தீரணுமா இங்கே போங்க, ஒவ்வொரு ஆலயத்தை சொல்கிறோம்.
ம்.
ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு ஸ்தலத்தை சொல்ல வேண்டும் என்றால் என்ன இந்த காரணம் நல்லா புரியும்.
ம்.
எதற்காக இந்த காரணம் மட்டும் சொல்கிறேன். இந்த கர்ம வினைகளுக்குரிய பலன்களை கொடுக்கின்ற பகவான் சனி பகவான், புரியுங்களா?
ம்.
அவர் முப்பது ஆண்டு காலம் ஒரு மனிதனை வாழ விட்டதும் கிடையாது, முப்பது ஆண்டு காலம் மனிதன் தாழ விட்டதும் கிடையாது.
ம்.
நீங்கள் சொன்னீங்கல்ல, நல்லா வாழ்ந்துட்டு வந்தார் அப்படி கீழே விழுந்தாருன்னு, புரியுங்களா?
கண்டிப்பா. ம்.
அப்போது அந்த காலகட்டத்தில் நீ வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும், மனிதர்களை புரிந்து கொள்ள வேண்டும், உலகை புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரே மாதிரியாக போய் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு திமிரு பிடிச்சிடும், நீ இறைவனுக்கே சவால் விடுவ, புரியுங்களா?
ம். கண்டிப்பா.
இந்த திமிரு உனக்கு வரக்கூடாதுன்னா உனக்கு பாடம் கற்பிக்கணும் ஒரு பக்கம்.
ம்.
சரி, நீ கேட்ட கேள்வி இறுதியாக வரேன். நீ கேட்ட கேள்விக்கு எந்த ஒரு ஆலயம் அது பைரவருடைய ஆலயமாக மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
குறிப்பாக பைரவர் ஆலயங்கள் தமிழகத்தில் நிறைய இருக்குது. இந்த ஆலயங்களில் குறிப்பாக சொல்வது முதல் பிரதான ஆலயம் என்கின்ற போது இங்கே போயிட்டு வருகின்ற போது உங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
ம்.
சனி பகவானால் ஏற்பட்டுகின்ற ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். எல்லா தோஷங்களுக்கும் நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும்.
Okay sir.
போயிட்டு வந்து பாருங்க ஒரு முறை, அப்புறம் பார்ப்போம்.
கண்டிப்பா. ஒரு சிலருக்கு வந்து இந்த கிரக வழிபாடு சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து அவங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யார் யாருக்கு எப்படிப்பட்ட கடவுள் கை கொடுப்பாரு அப்படிங்கிறது இருக்கா?
இது நியாயமான கேள்வி. பொதுவாக நீங்கள் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து திருப்பதின்னு பேசிகிட்டு இருப்பாங்க, பழனின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை திருச்செந்தூர்னு பேசியிருப்பாங்க.
ம்.
இது இஷ்ட தெய்வம், புரியுங்களா?
ம்.
இதற்கு மேலாக பார்த்தீங்கன்னா குலதெய்வம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். இந்த வழிபாடு முறையை சொல்லிட்டு வரவங்களுக்கு குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் இருக்கும். இதற்கு மேலாக மிகப்பெரிய சக்தி என்று உலகத்தை எடுத்துக்கொண்டு என்றால் சிவனோ விஷ்ணுவோ இப்படி பராசக்தியோ இப்படி சக்திகள் இருக்குது. இந்த சக்திகள்கிட்ட போய் கேட்கும்போது எல்லாருமே எடுத்த உடனே என்ன பண்ணுவோம்னா போய் சிவனுடைய காலை பிடிச்சிக்குவோம்.
ம்.
எனக்கு சங்கடமாக இருக்குது, எனக்கு நிவாரணம் கொடு, எனக்கு காப்பாற்று, புரியுங்களா? இல்லை சக்தியுடைய காலை போய் பிடிப்போம், இல்லை விஷ்ணுவுடைய காலை போய் பிடிப்போம்.
ஓகே.
ஒவ்வொரு சார்ந்தவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ அவங்கவுங்க நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும், அது தெய்வ நம்பிக்கை.
ம்.
அந்த தெய்வ நம்பிக்கையோடு அவங்க போய் அவங்களுடைய காலை பிடிக்கின்ற போது அவர் நிச்சயமாக ஒரு அவர்களுக்கு சொல்யூஷன் கொடுத்தாகணும். இப்போ இதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இறைவர்கள் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. இப்போ எல்லாருமே எங்கிட்ட வந்துட்டால் எல்லாருக்கும் நான் வந்து நல்ல பலனே கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ம்.
இப்போ பூர்வ புண்ணிய பலன்னு ஒன்று இருக்குது, அவன் செஞ்ச கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. அவர் எல்லாருக்குமே என் வந்து கெட்டவங்க கூட என் காலில் வந்து விழுந்தா நான் பலன் கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
என் காலை பிடிச்சிட்டான், கொடுத்து தான் ஆகணும், நீ நல்லா இருப்ப. இப்போ ராவணன் வரம் வாங்குறான், இப்போ பெரிய பெரிய அசுரர்கள் வரம் வாங்க தான் பாருங்கள்.
ம்.
கடவுளுடைய அவங்கள நினச்சி வேண்டி தவம் இருந்து கேட்ட வரத்தை வாங்கிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அது பிறகு அசுரத்தனம்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனால தான் இறைவன் என்ன பண்ணுறான்னா துல்லியமாக ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க.
ம்.
கிரகங்களை படைத்து அந்த கிரகங்களுக்கு காரகத்துவத்தை உண்டாக்கி இந்த வேலையை நீ செய், இந்த வேலையை நீ செய், இந்த வேலையை நீ செய், அப்படியே ஆயுள் காரகம், கர்ம காரகம், தர்ம காரகம், இப்படி ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு வேலையை கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இப்போ வழிபாடுன்னு கேட்டீங்க இல்லைங்களா? இப்போ வழிபாடு வந்து இப்போது ஒரு பெரிய முதலமைச்சருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் நேராக போய் பார்த்துட முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ எங்கே வழிபடணும்? ஃபஸ்ட்டு ஒரு மாவட்ட ஆட்சியரை பார்க்கணும், இல்லை வட்டாட்சியரை பார்க்கணும், இல்லை மாவட்ட தலைவரை பார்க்கணும், இல்லை மாநில தலைவரை பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே போக முடியும்.
ம்.
இப்போ கிரகங்கள் என்பவர்கள் யாருன்னா உங்களுடைய விதியை தீர்மானித்து உங்களுக்கு பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள்.
ஓகே.
உங்கள் ஜாதகத்தை வச்சு கடந்த பிறவியில் உங்களுக்கு இந்த விஷயம்லாம் நீ செய்திருக்கீங்க, அதனால் இந்த பிறவியில் உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் உண்டாக போகுது, இந்த பலன்களை வழங்கிட வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கோம்.
ம்.
என்னுடைய திசாபுத்தி வருகின்ற போது இந்த பலனை கொடுப்போம் அவருக்கு. என்னுடைய கோச்சார ரீதியாக என்னுடைய காலகட்டம் வருகின்ற போது இந்த பலனை ஜாதகருக்கு கொடுப்பேன், கொடுத்தே ஆகணும்.
ஓகே.
புரியுங்களா? அப்போ வந்து இதுதான் நிலைமை. அப்போ யாரை வழிபட வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்யணும்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ கிரகங்கள் என்பவர்கள் செயலாற்றி கொண்டிருப்பவர்கள்.
ம்.
விஜய் பிரியா இருக்காங்களா? விஜய் பிரியாவுக்கு இப்போ இந்த திசை வந்திருக்கு.
ம்.
இந்த திசையில் விஜய் பிரியாவுக்கு இந்த பலன் கிடைக்கணும். நீங்கள் இறைவனை போய் கேட்டால் கூட கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு பகைமை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்படி நினச்சிங்க, ஒரு ராகுவோ இல்லை சுக்கிரனோ இல்லை சனியோ, நேராக அங்கே போய் விழுந்து, ஐயா தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடு, இதுவரையிலும் போதும், இதுக்கு மேலே என்னால் கஷ்டம் தாங்க முடியாது, எனக்கு நல்ல வழி காட்டு, இனிமேல் என்னை மாற்றி விடு, என்னை நடத்தது பூரா நீ தான், நான் கிடையாது, நீங்கள் வழிகாட்டியே நடந்தேன், நான் என்னை நீங்களே திருத்திருக்கலாம், புரியுங்களா?
ம். ம். ஓகே.
திருத்த விடலை, நான் எல்லா தப்பும் பண்ணிட்டேன், இன்றைக்கி அவசரப்படுறேன், இப்போ உங்கள் நேரம் வந்திருக்கு, எனக்கு உங்கள் திசை நடக்குது, என்னை காப்பாற்றுங்க சொல்லி மனமுருகி வேண்டுகின்ற போது அந்த கிரகம் கூட அந்த நபருக்கு கொஞ்சம் சாதகம் புரியும்.
ம். ஓகே. ஸோ எனக்கு இன்ன வரைக்குமே ஒரு குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருட புராணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம் ம் ம்
ஸோ நம்ம இந்த வாழ்ந்த காலங்கள்ல என்ன பாவம் பண்ணோம், என்ன புண்ணியம் பண்ணோம் அப்படிங்கிறத வச்சு நமக்கு வந்து யமதர்மனுடைய பட்டிருக்கு.
தீர்மானிக்கப்பட்டிருக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
சித்திரகுப்தர் வந்து சித்தகுப்தர் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு இல்லையா?
இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம கண்கூடாக நம்ம பார்த்தது என்பது இல்லை ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, நம்ம அதை மறுக்கவும் முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் நாம் பேசுவது என்பது நீங்கள் வந்து புராணத்துக்குள்ளே போகிறீங்க, புரியுங்களா?
ம்.
நாம் ஜோதிட சாஸ்திரம் பேசுகிறோம். ஏன்னா என்னை பொறுத்தவரையிலும் நான் எதை நம்புகிறேனோ நம்பவில்லையோ ஒன்பது கிரகத்தை நம்புகிறேன்.
ம். ஓகே.
ஏன் நம்புகிறேன்னா இது வானியல் சாஸ்திரம். அப்போது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கண்கூடாக நான் பார்த்து கொண்டிருப்பது, எப்படி கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பது, இந்த திசை வருகின்ற போது துல்லியமாக சொல்லிடுவேன் என்னால், நீ இப்படி ஆயிடுவ, எப்படிங்க?
ம். ம். ம்.
ஒளிவும் மறைவு இல்லாமல் சொல்லணும், அவன் தான் ஜோசியர்.
ம்.
புரியுங்களா? இந்த விஷயம் வரப்போகுது, உனக்கு எச்சரிக்கையாக இருந்துக்கோ. இல்லை இந்த யோகம் வரப்போகுது, எடுத்துக்கோ.
ம்.
புரியுங்களா? இதை சொல்லக்கூடியது யாருன்னா ஜோதிட சாஸ்திரம்.
ஓகே.
இப்போ அதற்குள்ளத்தான் நாம் பயணம் பண்ணிட்டு இருக்கோமே தவிர, இன்னும் அது வேற முறை என்னன்னா, நாம் இன்னும் பேச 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 ஒரு பகுத்தறிவாதின்னு சொல்கிறவங்க இதை வேற மாதிரி சவால் விடுவாங்க.
ம்.
நான் அதற்குள்ளே கூட என்னுடைய ஜோதிட சாஸ்திரத்திற்குள்ள ஒரு சவால் விட்டால் அதற்கு பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கேன்.
ம். ஓகே.
புரியுங்களா? இப்போ வந்து புராண கதைகள் வந்து வேறு விதமாக சொல்லப்படுகிறது.
ம்.
புரியுங்களா? ஆனால் ராமாயணத்தை எழுதியிருக்காங்க.
ம்.
இப்போ ராமர் வாழ்ந்ததற்கு ஒரு அடையாளம்லாம் இருக்குது.
ம்.
புரியுங்களா? யாரும் பார்த்தது கிடையாது. இப்போ மகாபாரதம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கு, அவங்களும் யாரும் பார்த்தது கிடையாது.
ம்.
ஆனால் இதுதான் நடந்தது சொல்லி எழுதியிருக்காங்க. அந்த புனைவு என்கின்ற வருகின்ற போது கொஞ்சம் அதில் எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம்.
ஓகே.
புரியுங்களா? அது கதைகள். புரியுங்களா? இன்னொன்று நீதி நெறியை மனிதர்களுக்கு போதித்திடக்கூடிய கதை. ஒன்று பெண்ணாசை, இன்னொன்று மண்ணாசை.
ம். பொன்னாஸ்.
பெண்ணாசை, மண்ணாசை, இந்த இரண்டு தான். மகாபாரதம் மண்ணாசை, ராமாயணம் பெண்ணாசை.
ம். ம்.
இந்த இரண்டு விஷயங்கள் தான். புரியுங்களா? இதை பில்டப் பண்ணி அந்த காலத்து நீதி நெறியை மக்களுக்கு போதித்தார்கள்.
ஆ.
இந்த ஆசைகள் உனக்கு வந்துச்சுன்னா உன் நிலைமை இப்படி ஆயிடும், அப்போ நேர்மையாக வாழு.
ம்.
கடவுள் பிறப்பான ராமருக்கே இந்த சோதனை வந்துச்சு, அப்போ உனக்கு என்ன வரும்?
ம்.
புரியுங்களா? இதையெல்லாம் சொல்வதற்காகத்தான். அதில் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் நிறைய சொல்லுவார்.
கண்டிப்பா.
புரியுங்களா? அப்போ மனிதனுடைய வாழ்க்கைக்கு அடிப்படை விஷயங்கள் இதெல்லாம் ஆதாரமாக இருக்குது. மனிதனுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புராண கதைகள் படைக்கப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஒரு சிலர் வந்து அந்த அவங்களுடைய ப பெரிய பெரிய முக்கிய பிரபலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவியவோ இல்லை அவங்களுக்கான விஷயங்கள் ஏதோ தேவைப்படுது.
புரியுங்களா?
இல்லை இப்போ நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், என்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக நாங்கள் அந்த கோவிலில் போய் பூஜை பண்ணோம், இந்த கோவிலில் யாகம் செஞ்சோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது இது உண்மையாகவே அவங்கள வேண்டினது இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சால் உண்மையாக அதற்கு பலன் கிடைக்குமா?
சரியான கேள்விங்க. இந்த நேரத்தில் இந்த சமுதாயத்திற்கு தேவையான கேள்வி இது.
ம்.
என்ன காரணம்னா, இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ ஒரு வியாபார கூட்டம் இருக்கு பாருங்க, அவங்க உங்களை போய் அணுகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூஜை பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த ஆலயத்துக்கு போங்க, உங்கள் வீட்டிலேயே ஒரு ஆயிரம் பேருக்கு உணவு போடுங்க, ஒரு ஒரு ஐம்பது பேர் கூப்பிட்டு இதை பண்ணுங்க, இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
புரியுங்களா? எந்த விதமான பரிகாரமாக இருந்தாலும், எந்த விதமான பூஜையாக இருந்தாலும், இதை இந்த சேனல் வழியாக பார்த்து கொண்டு இருப்பது தெரிஞ்சுக்கணும்.
ம்.
உன்னுடைய ஜாதகத்தில் நல்ல நேரமோ அதிர்ஷ்ட காலமோ இல்லை என்றால் அந்த பலன் உனக்கு கிடைக்கப் போவதில்லை.
ம்.
இப்போது ஒரு காலத்தில் இந்த சூனியம் வைப்புன்னு சொல்லுவாங்க கிராமத்தில்.
ம்.
அங்கே போனால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அவருடைய ஜாதகத்தை வாங்கிட்டு வாங்க, அதில் பெரிய சூழ்ச்சி இருக்குது.
ம்.
அப்படி ஜாதகத்தை வாங்கிட்டு வாங்க, இந்த ஜாதகத்தை வைக்க முடியும், ஜாதகம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அடிப்படை விஷயம்.
ஓ.
அது என்ன அடிப்படை தெரியுங்களா? உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு பாதகமான திசை, பாதகமான புத்தி, பாதகமான நேரம் வருது பாருங்க.
ம்.
அப்போ ஏதாவது செய்தால் மட்டும்தான் உங்களை அது பாதிக்கும் பாதிக்க இன்னொன்று தெளிவாக சொல்கிறேன், இதற்கு மேலாக கூட சொல்கிறேன், எஃபெக்ட் ஆகும் கிடையாது.
ஈஸியா அஃபெக்ட் ஆயிடும். ஆ. ம்.
கிரகங்கள் அப்போவே உங்களை சாப்பிட்டுடுச்சு, சாப்பிட போகுது.
ம்.
அது அவர் என்ன பண்ணுறது?
ம்.
இப்போ அதை வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சூட்சுமத்தை உடைக்கிறேன்.
ம்.
இப்போ இயல்பாகவே விஜயபிரியாவுக்கு இந்த திசை வந்துருச்சு, புத்தி வந்துருச்சு, அவங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை வரப்போகுது, புரியுங்களா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மாந்திரிகன்னா இந்த விஷயம் வரப்போகுது, இதை நான் பண்ணித்தரேன், அவர் வாழ்க்கையின்மே அவ்வளோதான், முன்னேறவே முடியாது, புரியுங்களா?
ம்.
அப்படி இவர்கள் செய்த விஷயங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு அதே நிலையில் இருந்திருக்கிறார்கள்.
ம்.
அப்போ அந்த திசை மாறுகின்ற போது, அந்த கிரகம் மாறுகின்ற போது அந்த மனுஷன் வாழ்க்கை மாறிடுமே, புரியுங்களா?
கண்டிப்பா.
ஒவ்வொரு மனிதருக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரணும். இப்போ ஏன்னா ஒரு மந்திரி பதவி வேணும், உடனே ஒரு கோவிலில் போய் யாகம் பண்ணலாமா இல்லை பூஜை பண்ணலாமா கேட்குறவங்களுக்கும், அவர்களுக்கு நல்ல நேரம் இருந்து விட்டால் மட்டும்தான் அந்த பூஜையும் பலிதமாகும்.
ம். ம்.
இந்த பூஜை என்பது அவர் மனசார்ந்த விஷயம், புரியுங்களா? இயற்கையாகவே கிரகங்கள் நன்றாக இருந்து விட்டால், ஜாதகம் நன்றாக இருந்து விட்டால் அந்த பதவி அவர் கிடைக்கும், புரியுங்களா?
ஓகே.
இது நீ யாகம் பண்ணணும் பூஜை பண்ணணும் அவசியமே கிடையாது. ஒன்று
ஆனா அவருக்கு அது கிடைக்கணுங்கிற அமைப்பு ஜாதகத்துல இருக்கணும்.
அமைப்பு இருக்கணும் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் நீ பண்ணணும்.
ம்.
பண்றது வந்து ஆத்ம திருப்திக்காக. நீ அதை செய்யாமல் இருந்தால் கூட, இப்போ சொல்ற, அதை நீ செய்யாமல் இருந்தால் கூட உனக்கு நல்ல நேரம் இருந்தால் உன்னால் ஜெயிக்க முடியும், எதிர்பார்த்ததை அடைய முடியும், வெற்றி பெற முடியும்.
ம். கண்டிப்பாக சார். இது ஒரு மிகப்பெரிய பயனுள்ள தகவலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய கேள்விகளுக்கு நிறைய விளக்கங்கள் எங்களுக்காக தெளிவாக கொடுத்திருந்தீங்க. ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றி நன்றி.